நான் தான் அது அதிகமாக சொல்லியிருக்கேன் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு மாறுபட்ட ஒரு தேர்தலாக இருக்கும் என்று பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன் அனைவரும் மக்கள் இதுவரைக்கும் விரும்பிய ஒரு ஒரு அணி நிச்சயம் வெற்றி பெறும் அது வந்து எல்லாருக்குமே வந்து இந்த முறை மந்திரி சபையிலும் அங்கம் வகிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அதாவது ஆட்சியில் பங்கு என்ற குரல் ஓங்கி ஒழிக்கிறது அதுக்கு சாத்தியமும் நிறைய இருக்கிறது என்பது தான் எங்கள் கருத்து அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்காரு ஏன்னா இன்னைக்கு திமுக ஆளும் கட்சி அவங்க எதிர்க்கட்சியில் இருக்காங்க எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் எப்பவுமே அப்படிதான் தான் சொல்லுவாங்க எனவே அவருடைய கருத்து அது அண்ணன் எடப்பாடியாருடைய கருத்து அதனால யார் ஏற்றுக்கிறாங்க யார் ஏற்றுக்கலை என்பதற்கான விடை கூட்டணிகள் அமையும் போது மக்களுக்கு தெளிவாக புரியும் இல்லை எப்போவுமே யார் ஆளுங்கட்சியோ அவங்களுக்கு தான் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க ஏன்னா அஞ்சு வருஷம் அவங்க தான் ஆட்சி செய்திருக்காங்க அதனால் யூஸ்வலாக இங்கே தமிழ்நாடு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆட்சிகள் காட்சிகள் மாறுறது ஆனால் ஒரு டென் இயர்ஸ் மட்டும்தான் அதிமுக தொடர்ந்து ஆட்சி பண்ணியிருக்கு ஸோ நம்மளோட தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா அஞ்சு வருஷம் மாறி மாறி தான் ஆட்சி வந்திருக்கு அந்த வகையில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க ஆளும் தரப்பு எங்களுடைய ஆட்சி தான் தொடரும் என்று சொல்கிறாங்க அதனால் பொறுத்திருப்போம் நிச்சயம் இங்கே நிறைய மாற்றங்கள் வரப்போகுது ஏன்னா இந்த நிமிடம் வரை எந்த கட்சியும் இதுதான் எங்களுடைய ஃபைனல் கூட்டணி இவங்க இவங்க தான் எங்கள் கூட்டணியில் இருக்காங்கன்னு இது வரைக்கும் அறிவிக்கலை இன்னும் நிறைய மாற்றங்கள் எல்லாம் இங்கே வர இருக்கிறது நாம் இவங்க தான் உறுதியான கூட்டணி என்று இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல முடியாது தமிழ்நாட்டில் ஏன்னா இக்கூட்டணியில் இருக்கிறவங்க வெளியேறலாம் புதியவர்கள் இணையலாம் என்ற கருத்து இருக்கிறது நிச்சயம் தை பிறந்தால் வழி பிறக்கும் ஆனால் வருகின்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கும் ஒரு தேர்தலாக நிச்சயம் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து